lagaram TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட செயலர்கள் மிகவும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைச்சர்களுக்கு மிகவும் அதிகமாக சொம்படித்து கொண்டிருக்கிற வேளையில இந்த அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எப்படி ஆட்சி அதிகாரத்துக்கு வரும் என்ற ஒரு கேள்வி நிலைகள் இருக்கிறது. அதற்கு முதல் காரணம் என்னன்னா, அம்மையார் sasikala அவர்களுடைய தலைமையில இந்த அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருந்தால் trichy மாநகர மாவட்ட செயலராக இருக்கக்கூடிய அண்ணன் சீனிவாசன், மதிப்பிற்குரிய ammk கட்சியிலிருந்து வந்த அண்ணன் சீனிவாசன் அவர்கள் இந்த அளவுக்கு பேச மாட்டார். ttvdhinagaran சுத்தமாக ஆகாது எடப்பாடி பழனிசாமிக்கு. ஆனால் அவர் கட்சியிலிருந்து வந்த சீனிவாசன் அவர்களுக்கு மாவட்ட செயலர் பதவி கொடுத்து அழகு பார்ப்பார். இதை நேரடியாக எடப்பாடி பழனிசாமி அமைச்சர் பதவி, மாநகர மாவட்ட செயலர் பதவி கொடுக்கல. சில ரெக்கமெண்டேஷன் சில பேர்த்தினால வந்துச்சு. அதை நம்ம சில பேர்த்த நம்ம கழுவி கழுவியும் ஊற்றியும் நம்ம செய்தி போட்டிருக்கோம். அவங்களுக்கு வெக்கம், மான, ரோஷம் எதுவும் கிடையாது. நாம் ஒரு விஷயம் சொல்கிறோம், அண்ணன் சீனிவாசன் நீங்கள் மாநகர மாவட்ட செயலராக இருக்கீங்க. நானும் அதாவது ttvdhinagaran அவர்கள் திகார் ஜெயிலில் இருக்கும்போது மக்கள் செல்வர் ttvdhinagaran பேரவை என்று தொடங்கி தமிழ்நாடு முழுவதுமாக நடத்தினேன். அதன் பிறகு பெரிய வெள்ளோட்டத்தை பார்த்து தான் ttvdhinagaran அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் என்ற கட்சியை தொடங்கினார். நன்றி இல்லாதவர், உழைத்தவர்களை கைவிட்டு விடுவார், பல்வேறு சம்பவங்கள் இருக்கிறது. ஆனால் என் போன்றவர்கள் ttvdhinagaran அவருடைய பெயரை சொல்லி அவர் இவர்னு தான் சொல்கிறோம். ஆனால் கிஷோர்னு ஒரு ஆள், ஏன்னா கடுமையாக ttvdhinagaran வந்து பொம்பளை பொறுக்கி கோடிக்கணக்கில் சொத்து வச்சிருக்க, போன ஆண்டில் வந்து 24 கோடி ரூபாய்க்கு கார் வாங்கியிருக்க, நான் ஒரு 4-5 காரோட பேர் சொல்லி அப்படிலாம் சொல்கிறாரு. வாடா போடா அவனே இவனேலாம் அந்த கிஷோர் பேசுகிறார். அவரை வந்து அமமுகவினர் கேட்க துப்பு இல்லை, திராணி இல்லை. ஆனால் நான் வந்து மரியாதையாக நாகரிகமாக அவர் இவர்னு தான் ttvdhinagaran சொல்லுவேன். ஆனால் என்னை வந்து ரொம்ப நீங்கள் கடுமையாக திட்டுவீங்க. ttvdhinagaran வண்டவாளம் கிஷோருக்கு என்ன தெரியுமோ வண்டவாளம், அந்த வண்டவாளம் போகிற நமக்கும் தெரியும். ஆனால் நாகரிகமாக ஒரு செய்தியை வெளியிடணும். அந்த அடிப்படையில் நம்ம செய்தி வெளியிடுறோம். அப்படிப்பட்ட ammk கட்சியிலிருந்து வந்த சீனிவாசனுக்கு மாநகர மாவட்ட செயலர் பதவி கொடுத்து அழகு பார்த்தீர்களே, அப்படிப்பட்ட சீனிவாசன் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலராக, அதாவது அம்மையார் sasikala அவர்களால் முதலமைச்சராக்கப்பட்ட எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளராக இருக்கிறார் இன்றைக்கு. அப்படிப்பட்ட எடப்பாடி பழனிசாமியோட பிறந்தநாளுக்கு கூட பெரிய அளவுக்கு கட் அவுட் வச்சு பெரிய அளவுக்கு பண்ணல. ஆனால் சீனிவாசன் ஆகிய அவருடைய பிறந்தநாளுக்கு பெரிய அளவுக்கு தன்னை கட்சியினுடைய பொதுச் செயலராக, இன்னும் சொல்லப்போனால் இவருக்கு இருக்கிற ஒரு இதுக்கு ஒரு நுண்ணூட்டமான ராஜதந்திர ஒரு வேலைகளுக்கு இந்த சீனிவாசன் இப்படி வளர்ந்தார். ஆனால் நிச்சயமாக அடுத்த கட்டமாக எடப்பாடி பழனிசாமியோட பதவிக்கு ஆப்பு வைப்பாரு. ஏன்னா ttvdhinagaran AMMK கட்சி ஆரம்பிக்கும்போது அங்கே ஓடினார். அம்மையார் sasikala அவர்கள் அதிகாரத்தில், மறைமுக அதிகாரத்தில் வந்து அம்மையார் ஜெயலலிதா அவர்களை முதலமைச்சராக்கிய சூழ்நிலையில அம்மையார் sasikala அவர்களையும் சென்று அதிக அளவுக்கு சந்தித்தவர் இதே சீனிவாசன். அப்போ இவர் வளர்ந்தார்னா அடுத்து எடப்பாடி பழனிசாமி நீ யாருன்னு கேட்கக்கூடிய ஒரு நிலைமைக்கு வரும். அதனால எடப்பாடி பழனிசாமியை பற்றி 1000 விமர்சனங்கள் வச்சிருந்தாலும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கொஞ்சம் சூதானமாக இருங்க. நீங்கள் கட்சியில் அப்படி இப்படி இருங்க, துரோகம் பண்ணுங்க, பண்ணாமல் போங்க, நீங்கள் அம்மையார் sasikalaவோட மறைமுகமாக பேசுங்க, பேசாமல் போங்க, அதெல்லாம் வேற விஷயம். என்ன இந்த கட்சியை அழிங்க, அழிக்காமல் போங்க. ஆனாலும் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற கட்சிக்கு அழிவில்லை. அப்படிப்பட்ட சீனிவாசன் இப்போ சமீபமாக திருச்சியில் ஒரு கூட்டத்தில் பேசுகிறாரு. திருவரங்கம் பழனியாண்டி சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் சட்டமன்ற அலுவலகத்தை வாடகை கடைக்கு பிரியாணிக்கு வாடகைக்கு விடுறாருன்னு பேசுறாரு. அந்த அலுவலகம் திருவரங்கத்தில் தான் இருக்குது, ஸ்ரீரங்கத்தில் எல்லாருமே போகிற வரோம். மெயினில் அந்த சிக்னலுக்கு பக்கத்தில் தான் இருக்குது. பக்கத்தில் ஒட்டி அந்த பக்கத்தில் ஏதோ பொழப்புக்கு ஒருத்தன் பிரியாணி கடை போட்டிருப்பாங்க. அதாவது பிரியாணி கடைனாவே திமுகவுக்கு பெரிய அளவுக்கு கெட்ட பெயர் அப்படிங்கிற லெவலுக்கு. அதாவது ஒரு ஞானசேகர் செஞ்சதுனால ஒட்டுமொத்த திமுகவையும் நீங்கள் வந்து கெட்ட பேசக்கூடாது. ஏன் உங்கள் இதே அதிமுகவில் முன்னாள் அமைச்சருடைய மகன் எத்தனை பெண்களை கல்லூரிக்கு வரக்கூடிய பெண்களை திருமணம் செய்து எத்தனை பெண்களை வந்து ஏமாற்றி கற்பழிப்பு வேலைகள் செய்திருக்கிறான், எத்தனை அளவுக்கு நயவஞ்சகமாக பல்வேறு வேலைகள் செய்திருக்கிறார்கள். இதே பொள்ளாச்சியில பாலியல் ரீதியான சம்பவங்கள் நடக்கலையா? நீங்க எத்தனை நாள் கழிச்சு எஃப்ஐஆர் போட்டீங்க? பல கேள்விகள் இருக்குல்ல. அப்ப திருவரங்கம் pazhaniyanti mla போல திருச்சியில செயல்படுறதுக்கு ஆள் இருக்கா? மற்றவங்களும் ஓரளவு நம்ம செயல்படலாம், நம்ம வந்து யாரையும் குறைச்சி மதிப்பிடல. 1000 விமர்சனங்கள் நம்ம வந்து வைத்திருக்கிறோம். தமிழ் குடிகளுக்கு அரசியல் அதிகாரம் கிடைக்க வேண்டும், முக்குலத்தோருக்கு கிடைக்கணும், முத்தரையருக்கு கிடைக்கணும், கோனாருக்கு கிடைக்கணும், வன்னியருக்கு கிடைக்கணும், கவுண்டருக்கு கிடைக்கணும், குடும்ப கவுண்டருக்கு கிடைக்கணும், பள்ளர் பறையருக்கு கிடைக்கணும். அனைத்து சமுதாயத்தினருக்கும் தமிழ் குடி சாதிகளுக்கு அரசியல் அதிகார பகிர்வு உரிமையாக, உண்மையாக, நேர்மையாக, சத்தியமாக கிடைக்க வேண்டும் என்ற செய்தியை நம்ம போட்டோம். இப்ப கே.என். நேரு அவர்கள் இந்த தமிழ் குடிகளுக்கு அரசியல் அதிகாரம் தருவதிலே துரோகம் செய்திருக்கிறார் என்ற செய்தியை நம்ம வெளியிட்டோம். கே.என். நேரு நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர்னு சொல்றோம். ஏன் மாநகர மாவட்டத்துக்குள்ள இருக்கக்கூடிய சீனிவாசன் அவர்களே, நீங்கள் கே.என். நேரு அப்படி என்று மேற்கு தொகுதியில் என்னென்ன ஊழல் முறைகேடுகள் அல்லது நல்லது கெட்டது, நல்லது செஞ்சிருக்காருன்னா சொல்லணும்ல. அந்த இடத்துல கே.என். நேரு என்று தான் சொல்லணும். ஏன்னா அண்ணன் அமைச்சர் என்று கூட சொல்லுவீங்க, சித்தப்பான்னு சொல்லுவீங்க, கார்த்திகேயன் சித்தப்பான்னு சொல்லுவாராம். சரி, உறவு முறையில் நீங்க சொல்லிக்கிட்டோம், அது வேற முறுத்து முறுத்து. ஆனால் நீங்கள் வந்து இந்த அளவுக்கு கே.என். நேரு அவர்களுக்கு ஆதரவாக சொம்பு தூக்க வேண்டிய அவசியம் என்ன வந்தது? எதற்காக நீங்கள் பழனியாண்டியை வந்து குற்றம் சுமத்தி நீங்க பேசுறீங்க? அதை கேட்டுட்டு வைகை செல்வனும் பேசுறாராம். நீங்க வெளி மாவட்டத்துக்கு வந்து பேச வரும்போது அங்க சீனிவாசனுடைய வண்டவாளம் என்ன, ராமசாமியோட வண்டவாளம் என்ன, சுப்பிரமணியோட வண்டவாளம் என்னன்னு தெரிஞ்சுக்கணுமா இல்லையா? சீனிவாசனுடைய வண்டவாளத்தை அங்க உள்ள மாநகர பகுதியில் கேட்டாவே சொல்லுவாங்க. திமுகவில் கே.என். நேரு கிட்ட 2% கமிஷன் வாங்கக்கூடியவர் தான் சீனிவாசன். திராவிட முன்னேற்ற கழகத்தோட நேரடி தொடர்பில் இருக்கக்கூடியவர் தான் சீனிவாசன். இந்த மாநகர மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சீனிவாசன் ammk TTV தினகரன்ட்ட இன்றளவும் மறைமுகமாக தொடர்பு இருக்கக்கூடியவர் தான். நாளைக்கு ஒருவேளை அம்மையார் sasikala அவர்கள் அதிகாரத்துக்கு வந்தால் டிடிவி தினகரனை வச்சு அதிமுக காக்கா பிடிச்சிடலாம் அப்படிங்கிற லெவலில் இருக்காரு. அது ஒருபோதும் சாத்தியம் இல்லை. அம்மையார் sasikala அவர்கள் அதிகாரத்துக்கு வரலாம், தாமதமாகலாம், முன்ன பின்ன ஆகலாம், அது வேறு விஷயம். அம்மையார் sasikala அவர்கள் வந்தாலும் கூட இந்த சீனிவாசன் போன்றவர்களுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாது. ஏன்னா இப்போ எடப்பாடி பழனிசாமி முக்கியத்துவம் கொடுத்ததுனால தான் அந்த மாநகர மாவட்டத்துக்குள்ளே இருக்கக்கூடிய கே என் நேருவை பேசுறதுக்கு தெம்பும் இல்லை, திராணும் இல்லை. மாநகர மாவட்டத்துக்குள்ள ஒரு பகுதி வந்து அன்பில் மகேஷ் பொய்யாமொழிக்கு மாவட்ட செயலர் அந்த பகுதியும் போகுது. ஏன்னா அப்போ நீங்கள் வந்து கிழக்கு தொகுதியை பற்றி பேசலாம், மேற்கு தொகுதியை பற்றி பேசலாம், அங்கே ஊழல் முறைகேடு என்ன நடக்குதுன்னு பேசலாம். trichy மாநகர பகுதியில் பிட்டு சாலை போட்டு துட்டு பார்த்து கொண்டு இருக்கிற மேயர் அன்பழகனை பற்றி பேசலாம். ஏன் திமுக மாநகரத்தில் ஊழல் முறைகேடு நடக்கலையா? இதே நகர்ப்புற வளர்ச்சித்துறையில கே நேரு இருக்கக்கூடிய துறையில அவருடைய உதவியாளர்கள் பல ஆயிரம் கோடிகளுக்கு அதிபதியாகி இருக்கிறார்கள். அதை பத்தி பேசுறதுக்கு தெம்பு இருக்குதா சீனிவாசனுக்கு? நீங்க என்ன சொல்றோம்னா நல்ல அரசியல்வாதியார், திறமையான தில்லான தெம்பான அரசியல்வாதியாருங்க. ஏன் பரஞ்சோதி அவர்கள் தானே அதை பேசணும். திருவரங்கம், துறையூர், லால்குடி இல்லை, முசிறி, மண்ணச்சநல்லூர் இந்த பகுதிக்கெல்லாம் புறநகர் வடக்கு மாவட்ட செயலாளர் இருக்கக்கூடிய பரஞ்சோதி தானே இதை பேசணும். பரஞ்சோதி ஏன் பேசல? பரஞ்சோதி பயந்துக்கிட்டு பேச மறுத்துக்கிட்டு அல்லது சங்கடப்பட்டுக்கிட்டு சீனிவாசன்ட்ட சொல்லி பேச சொன்னாரா? அப்படி தைரியம் இல்லாத கோழை இல்லை பரஞ்சோதி. அவர் பேசணும்னு நினைச்சா பேசுறாரா, நான் அமைதியா இருக்காரு. என்ன காரணங்கிறது ஏன்னா அந்த சமயபுரத்து மாரியம்மனுக்கு தான் வெளிச்சம். ஆனால் திருவரங்கம் சட்டமன்ற தொகுதியில திருவரங்கம் சட்டமன்ற உறுப்பினர் பழனியாண்டி அவர்கள் பிரியாணி கடைக்கு வாடகைக்கு விடுறாருங்கிறத எவ்வளவு பெரிய குற்றச்சாட்டு. நீங்க உண்மையான குற்றச்சாட்டு ஏதாவது இருந்தால் சொல்லுங்க, அதை நம்ம ஏற்றுக்குவோம். நான் இல்லை, எல்லாருமே ஏற்றுக்குவாங்க. உள்கருத்து, உண்மையான கருத்துக்களை நம்ம உள்வாங்கி நீங்க பேசணும் சீனிவாசன் அவர்களே. நாங்கள் சொன்ன trichy கிழக்கு தொகுதியில இபி சாலையில எந்த அளவுக்கு ரோடு குண்டும் குழியுமா இருக்கு, எத்தனை பகுதிகளில் திறந்த வழி சாக்கடைகள் இருக்கு, அதை பத்தி பேசுறதுக்கு தெம்பும் திராணியும் உங்களுக்கு இருக்குதா? நாங்கள் பத்திரிகையாளரே தான் பேசணும், நாங்களே தான் பேசணும், நீங்க எதுவுமே பேசக்கூடாது அப்படின்னா அப்போ எதற்காக எதிர்கட்சியில இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளராக நீங்க இருக்கிறீங்க? trichy மாவட்டத்தில் மேற்கு தொகுதியில கே என் நேரு அவர்களை எதிர்த்து போட்டியிட்டு வெல்வேன் துணிச்சலா ஒரு வார்த்தை நீங்க வந்து சீனிவாசன் பேச முடியுமா அப்படி நீங்க சொல்லிட்டீங்கன்னா அந்த நாள் முதல் ஏன்னா நான் சீனிவாசனை பாராட்டி தொடர்ந்து தினமும் வீடியோ போடுறேன். உங்களுக்கு இலவசமா, எந்த 10 பைசா காசு வேணாங்க. ஏன்னா இலவசமா தொடர்ந்து நான் சீனிவாசனுக்கு ஆதரவாக செய்து கொண்டிருக்கேன். கே என் நேரு துறையிலே, நகர்ப்புற வளர்ச்சி துறையிலே அவருடைய உதவியாளர் மணிகண்டன் உட்பட மேயர் அன்பழகன் மேயர் உட்பட பல ஆயிரம் கோடி சொத்துக்களை சேர்த்திருக்கிறார்கள். ஊழல் முறைகேடு அரசாங்கத்திற்கு பொருளாதார இழப்பு ஏற்படுத்துகிறார்கள். ஆங்காங்க பிட்டு சாலை போட்டு துட்டு பார்த்து கொண்டு இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லணும். ஒரு trichy மேற்கு தொகுதியில சீனிவாசன் ஆகிய நான் போட்டியிட்டு கே என் நேரு அவர்களை வீழ்த்துவேன் அப்படின்னு சொல்ல முடியுமா? தைரியம் எந்த அரசியல்வாதியாவுக்கு மாநகரத்தில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிக்கு இருக்கா? ஆனா மாநகர மாவட்ட செயலராக குமார் வந்தா அது மாதிரி பேசுவார், ரத்தனவேல் வந்தா பேசுவார், மனோகரனை கூட ஒரு பங்குல சேர்த்துக்கலாங்க. ஏன்னா போட்டிட்டார், தோத்தாருங்கிறதெல்லாம் வேற விஷயம், போட்டிட்டார்ல மனுஷன், அதானே முக்கியம். ஆக இந்த திருச்சியில் இருக்கக்கூடிய அதிமுக போலத்தான் தமிழ்நாடு முழுவதுமாக ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு போதும். அதாவது பழனியாண்டி திருவரங்க எம்எல்ஏ பொறுத்தவரையிலையும் பகைச்சா பகையாளி, நண்பனா தான் நண்பன், செய்யணும்னு நினைச்சா கடைசி வரலையும் விட மாட்டார். அது சின்னவனோ பெரியவனோ இளைச்சவனோ பணக்காரனோ யானா இருந்தாலும் யாரா இருந்தாலும் வா தோலான்னு சொல்லி கை போட்டுட்டு போயிடுவார். நான் பகைச்சுக்கிட்டா அவ்வளோதான். அவ்வளோ இல்லைன்னா வன்முறையில் இறங்க மாட்டார். ஏன்னா திருச்சியில் இருக்கக்கூடிய அமைச்சர்களை விட சட்டமன்ற உறுப்பினர்கள் செயல்பட வேண்டும் என்று தான் நினைக்கிறார்கள். அதனை தடுக்கக்கூடிய வகையில தான் சவுந்தரபாண்டியன் எம்எல்ஏ அவர்களுடைய போனை வாங்கி கூட சில பேர் பார்க்குறாங்களாம். அவருக்கு யாருக்கு ஃபோன் பண்றாங்கன்னு பார்க்குறாங்களாம். அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு ஃபோன் போகுதா அப்படின்லாம் பார்க்குறாங்களாம். ஏன்னா செந்தில் பாலாஜி திமுக தான் இருக்காரு, அவர் ஒன்றும் பாரதிய ஜனதா கட்சியில் இல்லை, RSSல இல்லை. அவர் பேசுறதுனால ஒன்றும் தவறு கிடையாது. இருக்கிறது செந்தில் பாலாஜி திமுக இருக்காரு, லால்குடி சவுந்தரபாண்டியன் எம்எல்ஏ திமுக இருக்காரு. தினமும் ஃபோன் பண்ணி கூட பேசலாம், தினமும் கூட போய் பார்க்கலாம், ஒன்றும் தவறே கிடையாது. ஏன்னா அப்படி இடையூறுகளை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். துறையூர் எம்எல்ஏவும் சரி, இனிக்கோ எம்எல்ஏ, trichy கிழக்கு தொகுதி எம்எல்ஏ இனிக்கோ வரதராஜுக்கும் சரி, திருவரங்கம் எம்எல்ஏ பழனியாண்டி அவர்களுக்கும் சரி, இப்படி இடையூறுகளை KN Nehru தரப்பு கொடுத்து கொண்டிருக்கிறது. KN நேருடைய மனதை குளிர வைப்பதற்குண்டான வேலைகளை சீனிவாசன் செய்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறது தான் நமக்கு கிடைத்திருக்கிற தகவல். திராவிட முன்னேற்ற கழகம் வலுவாக இருக்கிறது இல்லை, 9 தொகுதிகளில் 2026 வெற்றி பெறும் வெற்றி பெறாது என்பதெல்லாம் வேற விஷயம். 2021 போல 2026 வெற்றி பெறுமான்னா அதற்கான வாய்ப்புகள் KN Nehru வந்து பல இடையூறுகளை செய்தால் பல தொகுதிகள் இழக்கும். அவர் தொகுதியை மட்டும் பார்த்துட்டு இருந்தா போதும். அவர் அந்த தொகுதியில போட்டியிடுகிற பொழுது அந்த தொகுதியில சீனிவாசன் போட்டியிடுவேன்னு சொன்னீங்கன்னா சரியான அரசியல்வாதி நீங்க தான் சீனிவாசன் அண்ணன் அவர்களே. உங்களை எனக்கு தெரியாத ஒன்றும் இல்லை, நம்மளாம் ஒரு இயக்கத்துல தான் இருந்திருக்கோம். நானும் டிடிவி தினகரனுக்கு உழைச்சி உழைச்சி வீணா போய் நொந்து போய் வாழ்க்கையில இருந்து நிராதபானே நின்றுருக்கேன். ஆனால் நீங்கள் அவருக்கு ttvdhinagaran கட்சி ஆரம்பிச்சதுக்கு காரணம் நான் தான் காரணம். ttvdhinagaran அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சி ஆரம்பிச்சதுக்கு நான் தான் காரணம். அந்த கட்சியில நீங்க உள்ள வந்து சொம்பு தூக்கிட்டு கிட்டத்தட்ட 70-80 கோடி வரலையும் நீங்க சம்பாரிச்சு மணப்பாறையில் இடம் வாங்கினது, பல இடங்கள்ல ஐயம்பட்டில் இடம் வாங்கினது, பல பல நூறு கோடி நீங்க வந்து சொத்து சேர்த்துருக்கீங்க. என்ன ஆனால் அப்படிப்பட்ட உங்களுக்கு பதவி கொடுத்தது அழகு பார்த்தது யாரு? எடப்பாடி பழனிசாமியே நேரடியாக பதவி கொடுக்கல. நீங்க இந்த மாதிரி திருவரங்கம் எம்எல்ஏ பேசுனதுக்கு காரணம் என்ன? உங்களை நேரு தரப்பு பேசணுச்சா, இல்லை பரஞ்சோதி வந்து என்னால் பேச முடியல நீங்க பேசுங்கன்னு சொன்னாரா? என்ன அரசியல் நடக்குது? ஒரு பொதுநலங்கிறதே கொஞ்சம் கூட கிடையாதாங்க. நீங்க துணை மேயரா இருக்கும்போதே எப்படியெல்லாம் நீ நீச்சல் குளம் கட்டி எவ்வளோலாம் கொள்ளையடிச்சிருக்கீங்கன்றதெல்லாம் ஊருக்கு உலகுக்கு அம்பலத்துக்கு வெளிச்சம். நான் சில விஷயங்களெல்லாம் சொல்லணும்னு நினைச்சா சொல்லுவேன். ஒரு பெண்ணை பாவம் சீட்டு தரேன் சீட்டு தரேன்னு சொல்லிக்கிட்டு அதுக்கிட்ட ஏகப்பட்ட போனால் ஆட்டையை போட்டுருங்க, பாவம் தானே. பெண்ணென்றால் பேயும் இறங்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் சீனிவாசன் அவர்கள் தன்னுடைய அரசியல் நிலைப்பாடுகளை எல்லாம் மாற்றிக்கொண்டு நடுநிலையான அரசியலை செய்யணும். இன்னும் சொல்ல போனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பதவி அதிகாரத்தில் பொதுச்செயலராக இருக்கிறாரு. ஆனால் அதிகாரம் படைத்த பதவியில் இருக்காரா இல்லைங்கிறது நமக்கு தெரியல. இப்படிப்பட்ட அளவுக்குலாம் மாவட்ட செயலர் கொடுத்து அப்போ எடப்பாடி பழனிசாமி அதிகாரம் படைத்த பதவியில் இல்லை, அவருக்கு அதிகாரம் இல்லை, ஆள் ஆளுக்கு அம்பலம் தழி எடுத்தவங்களாம் தண்டல்காரங்கிற லெவலில் இருக்குதா அப்படிங்கிறது நமக்கு கேள்வியாக இருக்குது. ஒரு சட்டமன்ற உறுப்பினர் யாராக இருக்கட்டுங்க, ஒரு சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்துக்கு முன்பாக ஒருத்தன் பிரியாணி கடை போட்டால் எல்லாருமே ஞானசேகரன் மாதிரி பார்க்குறதா?
அப்போ நீங்க எல்லாம் அந்த லெவலுக்கு போகவே இல்லையா? ஒரு பெண்ணை எதுக்கு தொடர்ந்து நீங்கள் வந்து பணம் வாங்கி ஏமாத்துறீங்க? சீட்டு வாங்கி தரேன், சீட்டு வாங்கி தரேன், எவ்வளோ ஏமாத்துறீங்க? எல்லா தகவலும் எங்களுக்கு வருங்க. நீங்கள் தண்ணிக்குள்ளே வந்துட்டு டுஷ்னாலே வெளியில் வந்துருங்க. உண்மை ஒரு நாள் வெளியாகும், அதில் பொய்யும் புரட்டும் பலியாகும் என்று சொன்னால் கவிஞர் கண்ணதாசன். ஆகையில போல செய்த பாவமும் செய்த வினையும் பின்னால் வந்து பிடரியில் அடிக்கும் என்று சொல்வார்கள். ஆக சீனிவாசன் அவர்களை, நீங்கள் செஞ்ச தவறெல்லாம் பாருங்க. எத்தனை தவறு நீங்க பண்ணியிருக்கீங்க, எத்தனை நிர்வாகிகளை நிராகரிச்சிருக்கீங்க, எந்த அளவுக்கு நீங்க இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு துரோகம் பண்ணியிருக்கீங்கிறத பாருங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகங்கிற ஒரு கட்சி இன்னைக்கு வேணா சீனிவாசன் போன்றவர்கள் மாவட்ட செயலாளராக இருக்கிறதுனால இந்த கட்சி சிறுத்த நிலையில கழுதை தேய்ந்து கட்டரும்பான கதையா இருக்கும். ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சியை அழிக்க எவனாலும் முடியாது. அதனால எடப்பாடி பழனிசாமி இருக்கிறதுனால இந்த கட்சி வெற்றி பெறும் என்பதெல்லாம் ஒருபோதும் சாத்தியமில்லை. அதுவும் சீனிவாசன் போன்றவர்களெல்லாம் மாவட்ட செயலாளர் வைத்துக்கொண்டு அதிமுக வெற்றி பெறும் என்பது ஒருபோதும் சாத்தியமில்லை. அப்படி சீனிவாசனை நம்ம பாராட்டி துணைச்சலாக செய்தி போடணும்னா கே.என். நேரு அவர்கள் நகர்ப்புற வளர்ச்சித்துறையில் செய்த ஊழல் முறைகேடுகள், அவர் மேயர் அன்பழகன் செய்த ஊழல் முறைகேடுகள், இதெல்லாம் ஒரு பட்டியல் போட்டு ஒரு லிஸ்ட் எடுத்து உங்களால் முடிஞ்சால் நீங்கள் சொல்லுங்க. நிச்சயமாக சீனிவாசனை நாமளும் ஒரு ராயல் சல்யூட் எடுத்து நிச்சயமாக பாராட்ட தயாராக இருக்கிறோம். இன்னும் திருச்சி மாநகர மாவட்டத்தினுடைய செயல்பாடுகள் பற்றி ஆவின்பால் கார்த்திகேயன் இன்னும் சொத்து எங்கெங்க வச்சிருக்காரு, ஏன் அவரை பற்றி நீங்கள் உங்களுக்கு என்ன எதுவும் தெரியுமா தெரியாதா? நீங்கள் போய் எடப்பாடி பழனிசாமி கிட்ட போட்டு கொடுங்களேன், அண்ணா உங்களுடைய சொத்தை வந்து இவ்வளவு வச்சிருக்காரு, இவ்வளவு வீண் செலவு பண்றாருன்னு சொல்லுங்களேன். அதெல்லாம் சொல்ல மாட்டீங்க. ஏன்னா 35 பேரோட கொண்டு போய் உங்களை புகார் பண்ண கொடுத்துட்டாரு. அடுத்து மாவட்ட செயலர் பதவிக்கு துடியா துடிக்கிறாரு. அவர் மாவட்ட செயலாளர் ஆக்குனாலும் ஆச்சரியப்படுறதுக்குள்ள ஒன்றும் இல்லைன்னு சொல்றாங்க. உங்களுக்கு சீனிவாசனுக்கு கார்த்திகேயன் எவ்வளோ பரவாயில்ல, கார்த்திகேயனுக்கு ரத்னவேலு எவ்வளோ பரவாயில்ல, இப்படி ஒவ்வொருத்தராக சொல்றாங்க. இப்போ சீனிவாசன் வந்து நடுநிலை அரசியலை செய்யணும். உங்க கிழக்கு மேற்கு சட்டமன்ற தொகுதிக்குள்ள என்னென்ன ஊழல் முறைகேடு நடக்குதுங்கிறத சொல்லணும். நீங்க அங்க பேசுனீங்க, பழனியாண்டி அவர்களே பேசுனீங்க, அந்த சட்டமன்ற அலுவலகத்துக்கு முன்னாக ஒருத்தன் பிரியாணி கடை போட்டு தப்பாங்க. அப்போ பிரியாணி கடை போட்டாவே திமுக வந்து பாலியல் ரீதியானங்கிறது சொன்னீங்கன்னா அவங்க பொதுநல வழக்கோ அதில் நஷ்டீடு வழக்கு போட்டால் என்ன ஆகுங்கிறத அவங்க தான் முடிவு பண்ணணும். ஆனாலும் கூட சீனிவாசன் போன்றவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலாளராக நீடிப்பது நீடிக்கவில்லைங்கிறது வேறு விஷயம். ஆனால் நடுநிலையான அரசியலை செய்யணும். பரஞ்சோதிக்க நீங்கள் வந்து இது பண்ணி பேசுறீங்களா அல்லது நேரு சொல்லி பேசுறீங்களா அப்படிங்கிறது பெரிய கேள்விக்காக இருக்குது. திமுகனுடைய மறு உருவமாக, திமுகனுடைய நிழலாக சீனிவாசன் செயல்படக்கூடாது. உண்மையான அதிமுக தொண்டனாக, உண்மையான அதிமுக மாநகர மாவட்ட செயலாளராக இருந்து கொண்டு கே.என். நேருவை எதிர்த்து அரசியல் செய்யக்கூடிய துணிச்சலான ஆளும் மாநகர மாவட்டத்தில் இதுவரையிலும் கண்டுபிடிக்க முடியவில்லை. அப்படி யாராவது நான் வந்து துணிச்சலாக செயல்படுவேன், திருச்சி மேற்கு தொகுதியில் போட்டியிட்டு நான் கே.என். நேரு அவர்களை வீழ்த்துவேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆள் அதிமுக யாராவது இருந்தாங்கன்னா சொல்லுங்க. அவங்கள பற்றி நாம் பாராட்டி துணிச்சலாக செய்தி போல செய்தி வெளியிட தயாராக இருக்கிறேன். நிச்சயமாக நான் எந்த செய்தியும் அச்சமின்றி சமரசமின்றி செய்தி வெளியிடுவேன். ஏன்னா அமமுகவில் வந்து செந்தில்நாதன் அவர் வந்து கே நேரு அவர்களை எதிர்த்து நான் வீழ்த்துவேன் அப்படிங்கிற லெவலுக்கு அவர் களம் இறங்கி திருச்சி மேற்கு தொகுதியில் கடுமையாக வேலை பார்த்துட்டு இருக்காரு. அதுபோல துணிச்சலான ஆளை திருச்சியில் அதிமுகவுக்கு மாவட்ட செயலர் பதவி கொடுங்க. அப்படி இல்லை என்றால் சீனிவாசன் துணிச்சலாக வந்து கே நேரு என்று பெயரை சொல்லி வீழ்த்துவேன், நகர்ப்புற வளர்ச்சித்துறையில் ஊழல் முறைகேடு நடக்கிறது நடக்கவில்லை, பொருளாதார இழப்பு ஏற்படுகிறது அப்படிங்கிற செய்தியை நீங்க பேசணும் சீனிவாசன் அவர்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.